சரி, அக்யூஸ்ட் யாருன்னு பார்க்குறேன். ஒரு 4 பேர் 4-5 பேர் நிற்கிறாங்க அக்யூஸ்டு. பார்த்தா கோலத்தூர் மணி நிற்கிறான், அப்படி கை கட்டிட்டு நிற்கிறான். நான் அப்படி அவனை பார்த்த உடனே அப்படிங்கிறான், என்ன என்ன அதான் நான் அப்படி தொட்டு பார்த்தேன். அன்றைக்கி துப்பாக்கி எடுத்து போகலன்னா ஒரு வேளை கோவப்பட்டு ஏதாவது பண்ணாலும் பண்ணியிருக்கலாம். ஒரு 2 மணி நேரம் விசாரிச்சுட்டு வெளியே கோவமாக அவர் சிவப்பாக இருப்பார். வெளியே வந்து அரசு பாஸ்டர் அப்படின்னு கத்துறாரு. அரசு பாஸ்டர் கத்துன உடனே நாங்கள் ஆஹா ஐயா வழி ஒரு வழியாக நம்ம வழிக்கு வந்துட்டார் அப்படின்னு சொல்லி சேலத்தில் ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் போய் என்ன வேலை பார்க்குறாங்க, ராஜீவ்காந்தி கேஸ் எப்படி ரைடை கேன்சல் பண்ணால் சிபிஐ ரெய்டுக்குன்னு கிளம்ப முடிவு பண்ணாங்கன்னா கண்டிப்பாக எவிடன்ஸ்லாம் போக மாட்டாங்க. சும்மா சும்மா தெருவில் போகிறவங்களாம் பிடிச்செல்லாம் விசாரிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்ல கோபமாக இருந்தால் அப்புறமா ஒரு 8 மணிக்கு டிஎஸ்பி பாலாஜின்னு ஒருத்தர் இருந்தார். அவர் ரூமில் எங்களை கூப்பிட்றாங்க, மீட்டிங் சின்ன மீட்டிங் இருக்குது வாங்கன்னு. நானும் போனேன். மேலே சாப்பிட்டோன்னே நான் போய் கதவை முட்டி பார்க்குறேன், கதவை திறக்க முடியல. அவன் கொஞ்சம் எப்டி ஃபிகர் அவன். ஒன்றா சைடில் போனேன், சைடில் ஜன்னல் இருந்தது. ஜன்னலில் அவன் கை தூக்குறான், அப்படி இடத்து கையை தூக்குறான். ஆனால் ரிவால்வர் எடுத்து சுட்டான். ஒன்றா DIG Raju Mohanraj don't shoot, நான் தான் சொல்கிறது தெரியும் அவருக்கு. அப்புறம் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் 2 பேரும் ஆளுக்கு 3 3 குண்டு சுட்டாங்க. சுட்டோன்னு ஒரு பொம்பளை நியூடாக புடவை பாவடையெல்லாம் தூக்கி வச்சுக்கிட்டு சுடாதுங்க சுடாங்கன்ட்டு ஓடி வராவா. என்னை மயிலாப்பூர் குற்றப்பிரிவிலிருந்து குற்றப்புள்ளி ஆய்வாளர் இருந்து என்னை ராமேஸ்வரம் மாற்றிட்டார் கருணாநிதி. அப்புறம் ஒரு கவர்மெண்ட் டிஸ்மிஸ் ஆனவுடனே என்னை சிட்டி போலீஸில் போடுறாங்க, மெட்ராஸ் சிட்டி போலீஸில் போட்டோன்னே கொஞ்ச நாள் வெயிட் பண்ண வச்சு என்னை உளவு பிரிவில் போடுறாங்க. அப்போ திருவல்லிக்கேணி ஏரியாவுக்கு நான் உளவு பிரிவு இன்ஸ்பெக்டர். அப்போது ஏப்ரல் 18ஆம் தேதி ராஜீவ்காந்தி வராரு, அமீர் மகாலுங்கிற இடத்துக்கு விருந்து சாப்பிட வராரு மத்தியான சாப்பாட்டுக்கு. அப்போ எங்கிட்ட நாங்கள் வரும்போது எங்கிட்ட ஒரு 4 ஃபோட்டோ காட்டுறாங்க. ஜப்பான் ரெட் ஆர்மி, இந்த தீவிரவாதிகள்னால ராஜீவ்காந்தி உயிருக்கு ஏதோ ஆபத்து இருக்கும், அதனால் இந்த ஆளுங்கெல்லாம் வராமல் பார்த்துக்குங்கன்னு சொல்லி 4 ஜப்பான் ரெட் ஆர்மி ஆளுங்க படத்தை காட்டினாங்க. அது சொல்லிவிட்டு அப்புறம் 20 பேர் தான் அந்த டைனிங் ஹாலில் 20 பேர் தான் ஸ்பெஷல் யூனிட்டிஸ் சிறப்பு அழைப்பாளர்களை மாத்திரம்தான் உள்ளே அலோவ் பண்ணணும், அதையும் செக் பண்ணிக்கிங்க அப்படின்றாங்க. சரி, நான் அங்கே போகிறேன். ராஜீவ்காந்தி வந்தார். அப்போ வந்து மாடிக்கு போயிட்டார். அவர் மும்மடியிலேருந்து ஒரு டிசி இருந்தார். அவர் வந்து வர்றவங்களெல்லாம் குதாபீஸ் குதாபீஸ்ன்னு கூப்பிட்டு இருந்தார். அப்புறம் நான் உள்ள ராஜீவ்காந்தி கீழே வந்துட்டு அப்புறம் மேலே டைனிங் ஹால் சாப்பிட போயிட்டார். நானும் பின்னாடியே போனால் ஒரு 50 20 பேர் இல்லை 50 பேர் இருக்காங்க உள்ள டைனிங் ஹால் உள்ள. ராஜீவ்காந்தி மேலே விழுந்து அமைக்கிட்டு இந்த யூனிஃபார்ம் போட்ட போலீஸ் பந்தோபஸ்துக்கு இருப்பான் பாருங்க, ஒருத்தன் கூட கிடையாது. ஏசி டிசியில் ஒருத்தர் கூட அங்கே கிடையாது. எல்லாம் பிரியாணி சாப்பிட போயிட்டாங்க. நான் சுற்றி சுற்றி பார்க்குறேன், யாரும் இல்லை. நான் போய் கொஞ்சம் கத்தி பார்த்தேன், என்னால் ஒன்றும் பண்ண முடியல. நான் இறங்கி இந்த மும்மடியில் வெளியே நின்று எல்லாரையும் வாங்க வாங்க கூப்பிட்டு இருந்தார். அவன் ஐயா நான் மாதிரி ஏஎஸ் இன்ஸ்பெக்டர், இந்த டைனிங் ஹால் உள்ள ரொம்ப பிரச்சனையாக இருக்கியா, கொஞ்சம் என்னென்னு பாருங்க அப்படின்னா. யோ வேலையை பார்த்துட்டு போயா, ஐஏஎஸ் ஆட்டுக்குட்டி அப்படி ஏதோ கத்துனார் அவரு. அதுதான் போயான்னு சொல்லிட்டு நான் மோட்டர் சைக்கிள் நான் வெளியே போய் அமீர் மஹாலுக்கு வெளியே போய் எனக்கு ஏசி இருந்தார் இருதயதாசன். அவருக்கு ஃபோன் பண்ணி சார் டைம் குறிச்சிக்கிங்க அப்படின்னு. என்னப்பா டைம் குறிக்க சொல்கிறேன்னாரு. சார் நான் ராஜீவ்காந்தி பந்தோபஸ்துலேருந்து வெளியே வந்துட்டேன், இனிமேல் ராஜீவ்காந்தி செத்தா நான் பொறுப்பு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட சொன்னேன். என்னப்பா சொல்கிறேன்னாரு. சார் என்ன சார் எல்லா பேரும் பொறுப்புலாம் பிரியாணி சாப்பிட போயிட்டானுங்க அப்படின்னோடனே சரி சரி வாங்க வருத்தப்படாங்க நீங்கள் வாங்கினா நேர்லேயும் போய் சொல்லிட்டேன் அவர்கிட்ட. அதுக்கப்புறமா என்ன லா காலேஜ் போடுறாங்க, லா காலேஜ் போலீஸ் ஸ்டேஷன் போடுறாங்க. போட்ட உடனே மே மாதம் 21ஆம் தேதி நான் எலெக்ஷன் டைமு ரவுண்ட்ஸ்லாம் முடிச்சுட்டு ஸ்டேஷனில் 11 மணிக்கு உட்காந்துருக்கேன். எனக்கு இருதயதாசே ஃபோன் பண்ணுறாரு. நார்மலாக அதிகாரிகள் என்ன பண்ணுவாங்கன்னா அவர் ஏசி சார் ஏசி வீட்டில் இருக்காரு, அவர் வீட்டுக்கு டெலிஃபோனில் பேசுங்க சார்பாங்க. அப்படி தான் டிசி இருக்காரு, அவர் வீட்டில் பேசுங்க. அவங்க உடனே இவர் அவரே ஃபோன் பண்ணார், மோகன்ராஜ் நீங்கள் சொன்னது சரியாக போச்சுங்க, நல்ல வேளை ராஜீவ்காந்தி போட்டுட்டாங்க, நல்ல வேளை மெட்ராஸில் போடலை, ஸ்ரீபெரும்புதூரில் போட்டுட்டாங்க அப்படின்னாரு. பந்தோபஸ்து பாருங்கன்னாரு. சரின்னு சொல்லி நாங்கள் பந்தோபஸ்து பார்க்குறோம். அசம்பாவிதத்தை நடக்காம பார்த்துங்கன்ட்டு. அப்போ நான் வந்து அந்த ஏதோ ஒரு ஹால் ஒன்று இருக்கும், பேர் மறந்து போச்சு எனக்கு. அந்த ஜங்ஷனில் ஒரு பெரிய ஹால் ஒன்று இருக்கும், இப்போ நாடகம்லாம் நடத்துவோம், நாடகம் அங்கெல்லாம் அதுக்கு வாசல் நின்று நாங்கள் வண்டி செக் பண்ணிக்கிட்டு இருக்கோம். என்னோடய டீம் வச்சு. எங்களுக்கு ஆட்டோவில் வரவங்க மட்டும் தான் செக் பண்ணுவாங்க. காரில் வந்து ஐயா ஐயா அங்கே பக்கத்தில் போகாதுங்க, விடுதலை புலி இருக்க போகிறாங்க, சுற்ற போகிறாங்க அப்படின்னு. அதான் நம்ம போலீஸ். எதுக்குன்னா உண்மையை சொல்லி ஆகணும். நீங்கள் போலீஸ்னா போலீஸ் வேலையை பார்க்கணும், துணிஞ்சு இறங்கணும். விடுதலை புலி ஒருவேளை சிவராசன் தப்பிச்சு எங்கள் ஏரியா எனக்கு கூட தெரியாது, ஒருவேளை எங்கள் ஏரியா எங்களை தாண்டி கூட போயிருக்கலாமே. அந்த மாதிரிலாம் யாரும் சீரியஸாக வேலை செய்யலை. விட்டு அந்த பைத்தியக்காரன் எதுக்காக டைரெக்டாக வெளியே போகாமல் இப்படி பத்மநாபா கொலை போனோன்னா அவன் பாட்டில் கப்பல் கார் ஏறி போனால் அங்கே வழியில் ஒரு காரை மடக்கி வாங்கிக்கிட்டு அவன் யாரும் அவனை ஒன்றும் செக் பண்ணல, ஒன்றும் இல்லை. கவர்மெண்ட்டுக்கு உத்தரவு போட்டிருக்கு, அவங்களுக்கு தடுத்து நிறுத்தக்கூடாதுன்னு சொன்னதால கருணாநிதிலாம் அக்யூஸ்டாக வந்துருப்பாங்க. அந்த கேஸை முறையாக விசாரிச்சிருந்தான். குறை நாகராஜன்லாம் கைது பண்ணாங்க, ஹோம் செக்ரட்டரி கைதே பண்ணாங்க. அது மாதிரி தப்பிச்சு போயிருக்கலாம் அவன். இதில் வேறு ஏதோ பிரச்சனை இல்லை, அவன் பெங்களூர் போகிற அளவுக்கு தப்பிச்சு போகலை அவங்க. அதனால் இப்போ இங்கே இருந்துட்டாங்க அவங்க. அதுக்கப்புறமா என் ஃப்ரெண்ட்ஸு 2-3 நாள் கழித்து என் ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க. என் கூட சிபிஐயில் லஞ்ச ஒழிப்பு பிரிவில் இருந்தவங்க அவங்க அப்படியே எஸ்ஐடி போயிட்டாங்க. டே மச்சிங்க ஒன்றுமே சரியாக நடக்கலடா, நாலா நாளே சொல்கிறாங்க எனக்கு. ஏன்னா அந்த கொலையாளிகள் பேப்பர் படமெல்லாம் பேப்பரில் வந்தது பார்த்தீங்களா, அது வந்து இந்த சந்திரசேகரன் ஒரு ஃபாரன்சிக் லேப் டைரக்டர் அவர். அப்படி விடக்கூடாது, அரசாங்க ரகசியத்தை வெளியே விடக்கூடாது, சிபிஐக்கு தான் கொடுத்துருக்கணும். அவர் சட்டப்படிக்கு தடாத இடத்துல அவர் கைது பண்ணியிருக்கணும். அப்படி பண்ணாமல் விட்டாங்கடா. ஏன்னா அங்கே ஏன் அவருக்கு இந்த சந்திரசேகரனுக்கு நல்லா எப்படி தெரியும்னா, போலீஸ் கம்ப்யூட்டரில் இருக்கும்போது அவர் 2வது ஃப்ளோரில் ஆஃபீஸு, அங்கே அவரை பற்றி கொஞ்சம் இட உடம்பா பேசுவாங்க. அப்போ அங்கே இருக்கவங்கலாம் எங்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. அவர் ஃபோட்டோவும் கொடுத்துட்டாருனோன்னா என் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு எல்லாம் நாங்கள் மூணாவது மாடி தான் போவோம். நாங்கள் எல்லாம் சந்திரசேகர் மாதம் கோபமாகவே இருந்திருக்காங்க. சும்மா ஜென்ரலாக பர்சனல் கோவம்லாம் கிடையாது. அதனால் அப்படியே அவனை விட்டுட்டாங்கடா, அப்புறம் அவனை விட்டாங்கடா, இவனை விட்டாங்கடான்னு சொல்லி ஒரே குடைச்சலாகி போச்சு. அவர் என்னாச்சு, நீ வரியாடா கொஞ்சம், நீ வந்து எனக்கு கொஞ்சம் ஜாலியாக இருக்கும், நான் கொஞ்சம் ஜாலியாக பேசுவேன் நான். சரிடான்னு சொல்லி ஒரு 5 இன்ஸ்பெக்டர் எடுக்கிறாங்க சிட்டி போலீஸ்லேருந்து வாலண்டியராக போகிறவங்கள. நானும் ஒரு இன்ஸ்பெக்டர். அதில் ஒரு மாதம் என் டூயிங் டியூட்டின்னு எடுக்கிறாங்க. இல்லை மற்ற 4 பேரும் ஒரு மாதம் கழிச்சு போயிட்டாங்க. நான் அப்படியே கண்டினியூ பண்ண ஆரம்பித்தேன். அப்போ தான் மிகப்பெரிய கேவலமான நிகழ்ச்சிகள்லாம் பார்க்குறேன் நாங்கள். ஒரு நாள் குளத்தூர் மணியை பிடிச்சிட்டு வந்தோம். குளத்தூர் மணி அங்கங்கே தகவல் சொல்லுவார், அவனை காட்டுறேன் இவனை காட்டுறேன்னு சொல்லுவார். உடனே ஒரு டீம் போவோம், அங்கே போவோம். ஒரு நாள் அதே மாதிரி சேலத்துக்கு போகும்போது எங்கள் டிஐஜி ராஜுன்னு ஒரு ராஜாபுரம் ராஜுன்னு, அவர் தான் எங்கள் டீம் ட்ராக்கிங் டீமுக்கு தலைவர். அவர் வந்து அவனை விசாரிக்கிறாரு, சேலம் கெஸ்ட் ஹவுஸ் வச்சு விசாரிக்கிறார். எங்களை அலோவ் பண்ணல, நாங்கள் ஒரு 3 இன்ஸ்பெக்டர் 4 இன்ஸ்பெக்டர் கூட போயிருந்தோம். அவர் தான் விசாரிக்கிறாரு. ஒரு 2 மணி நேரம் விசாரிச்சுட்டு வெளியே கோவமாக, அவர் சிவப்பாக இருப்பார், வெளியே வந்து அரசர் பாஸ்டர் அப்படின்னு கத்துறாரு. அரசர் பாஸ்டர் கத்துன உடனே நாங்கள் ஆஹா ஐயா வழி ஒரு வழியாக நம்ம வழிக்கு வந்துட்டார் அப்படின்னு சொல்லி சேலத்தில் ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் போய் நான் இந்த சென்ட்ரி புக்கு ஒன்று இருக்கும், நாங்கள் சிபிஐலேருந்து வந்திருக்கோங்க, ஒரு ஆள் அக்யூஸ்ட் அரெஸ்ட் பண்ணிட்டு போகிறோம், எங்களை கை விலங்கு கேட்டோம்னா அவங்க கையில் எங்கள் நம்ம பட்டா பக்கத்தில் ஏதோ கையெழுத்து போட்டு கை விலங்கு வாங்கி கொளத்தூர் மணி கையெழுத்து கை விலங்கு போட்டு மெட்ராஸ் கூப்பிட்டு வரான். நடுவில் ஒரு இடத்துல வண்டி நின்று போச்சு எங்கள் காரு. நான் ஒன்றா நான் தனியாக இறங்கி தள்ளுறேன் காரை. நான் முன்னாடி உட்காந்துருந்தேன், கார் இறங்கி தள்ளி ஸ்டார்ட் பண்ணி மெட்ராஸ் இங்கே கொண்டு விடிய காலம் இங்கே விட்டுட்டு, விடிய காலம் 2 மணியாக 3 மணிக்கு கொண்டு விட்டுட்டேன் மெட்ராஸ் ஆஃபீஸில். அதை வந்து ஒன்று பேசிக்கிறேன்டான்னு சொல்லிட்டு நான் போய் வீட்டுக்கு போயிட்டேன். காலைல 10 மணிக்கு வீட்டுக்கு ஆஃபீஸுக்கு வரேன், அவன் வெளியே நின்று டீ குடிச்சிக்கிட்டு இருக்கான். ராஜீவ்காந்தி கேஸில் பிடிச்சி கைவிலங்கு போட்டு கூப்பிட்டு வந்து வெளியே நின்று டீ குடிச்சிக்கிட்டு இருக்கான். குடிச்ச உடனே நான் உடனே இப்போ ரகோத்தமனை பார்த்தீங்கன்னா, சார் மேட்டூரில் ஏதாவது இடம் கிடம் வாங்கிட்டீங்களா நீங்கள் பாட்டில்? அவன் வெளியே நிற்கிறான் அவன். அவர் பேசாமல் தெளிவாக பண்ணிக்கிட்டார். கண்ணா பண்ண கத்துனேன் கத்துனா அப்புறம் இவர் கார்த்திகேயன் வரும்போது உலக சுற்று வாலிபன் வரான் பாருன்னு, இவர் எங்கேயாவது ஒரு பிளேன் ஒன்று இருந்தது, ஹெலிகாப்டர் கொண்டு வந்தாங்க, கொஞ்சம் ஜாலியாக ஊரை சுற்றிட்டு இருப்பார். உலகம் சுற்று வாலிபன் சொல்லுவேன் நான். சில ஆரம்ப கட்டத்தில் இல்லை, கொஞ்சம் நாள் ஆக ஆக அப்புறம் அதே மாதிரி ஒரு நாள் ஒரு 7 இடம் ரெய்டு பண்ணணும்னு சொல்லி முடிவு பண்ணுறாங்க. சொல்ல மாட்டாங்க, எந்த இடம் சொல்ல மாட்டாங்க. 4 மணிக்கு 7 இடத்துக்கு 2 14 கார் ரெடி ஆயிடுச்சு. ஒரு டீமுக்கு 2 பேர் போய் அங்கே நான் 7 இடத்துக்கு சைமில்டேனியஸாக மறுநாள் காலைல 6 மணிக்கு ரெய்டு பண்ணுறேன்னு சொல்லிட்டு 4 மணிக்கு ரெய்டு, 2:30 மணிக்கு திடீர்னு கூப்பிட்டு ரெய்டு கேன்சல் அப்படின்ட்டாங்க. ஒன்று அப்பாடா ரெய்டு கேன்சல் பண்ணால் முக்கால் இன்ஸ்பெக்டர் வீட்டுக்கு போயிட்டாங்க. அவ்வளோ வேலை இல்லை. அப்புறம் வேணத்துக்கு வேலைக்கு போயிட்டாங்க. அப்போ நான் மாத்திரம், நானும் 2-3 இன்ஸ்பெக்டர் மாத்திரம் கொஞ்சம் கோவமாக, என்ன வேலை பார்க்குறாங்க ராஜீவ்காந்தி கேஸ் எப்படி ரைடை கேன்சல் பண்ணால், சிபிஐ ரைடுக்குன்னு கிளம்ப முடிவு பண்ணாங்கன்னா கண்டிப்பாக எவிடன்ஸ்லாம் போக மாட்டாங்க, சும்மா சும்மா தெருவில் போகிறவங்களாம் பிடிச்செல்லாம் விசாரிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்ல கோபமாக இருந்தால். அப்புறமா ஒரு 8 மணிக்கு டிஆர்ஜி டிஎஸ்பி பாலாஜின்னு ஒருத்தர் இருந்தார். அவர் ரூமில் எங்களை கூப்பிட்றாங்க, மீட்டிங் சின்ன மீட்டிங் இருக்குது வாங்கன்னா. நானும் போனேன் மேலே. இன்னும் 2-3 இன்ஸ்பெக்டர் வந்துருந்தாங்க. டிஐஜி ராஜு இப்படி சுற்றிக்கிட்டு இருந்தார். அப்போ இந்த 2 இன்ஸ்பெக்டர் 3 இன்ஸ்பெக்டருக்கு அவங்க கோபத்தை சொல்கிறாங்க. நான் வந்து சைலண்ட்டாக தலையை குனிஞ்சிட்டு உட்காந்துக்கிட்டு இருந்தேன். Mohanraj please pick up your silence is killing me அப்படின்னாரு அவர். நான் சொன்னேன், என்ன நாட்டை கெடுத்துட்டீங்களா, ஏற்கனவே காஷ்மீரை கெடுத்துட்டீங்க, பஞ்சாபை கெடுத்துட்டீங்க, இப்போ தமிழ்நாட்டை கெடுக்க வந்துட்டீங்க போல இருக்கு அப்படின்னு கண்ணாமண்ணா கத்துறேன் நான் அவனு. ஓ கூல் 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 பண்ணேன். கோவம் எனக்கு, அவனை பிடிச்சி வந்து விசாரிக்கணும்ல, அப்போ தானே உண்மையான ரைட்டா. ஒன்றும் அவனை விட்டுட்டாங்க, பிடிக்காம விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த தனசேகரன் சொல்லி ஒரு டேங்கர் டிரைவர், அதில் தான் சிவராசன் வந்து தப்பிச்சு இதுக்கு போகிறான், பெங்களூருக்கு போகிறான். அவனை பிடிக்க சொல்கிறான். அவன் சரண்டரானான்னு நினைக்கிறேன் மேட்டூர் போலீஸ் ஸ்டேஷனில். அப்புறம் அவனை விசாரிக்கும் போது கொளத்தூர் மணி தான் சொன்னார், அந்த பூந்தமல்லியில் இங்கே போ, இந்த பெட்ரோல் பங்க்கில் போ, அங்கே போய் வருவாங்க, அவங்க ஏற்றிக்கின்னு போயிட்டு பெங்களூரில் இந்த இடத்துல விடு, அவங்கள வந்து பிக்கப் பண்ணிட்டு போயிடுவாங்க அப்படின்னு அண்ணன் தான் சொன்னாருங்க, எங்கள் அண்ணன் கொளத்தூர் மணி அண்ணன் தான் சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு அவன் என்ன சொன்னான்னா, எங்கள் மணி அண்ணன் மயிரை கூட உங்களால் பிடுங்க முடியாது அப்படின்னா. ஏன் அப்படி சொன்னா தெரியாது. அவனை 2 அடி அடித்து விட்டான் நாங்கள். அதுக்கப்புறமா இந்த பாண்டி பஜாரில் குப்பி அடித்த கேஸ் வந்தது பார்த்தீங்களா. அப்போ நான் வந்து சிவகங்கையில் இருக்கேன். அப்போ அந்த கேஸ் விசாரணைக்கு வருது, வேலூர் ஜெயிலில் வருது, வேலூர் கோர்ட்டில். அப்போ நான் யூனிஃபார்ம் போட்டு போயிருக்கேன். போகும்போது சரி அக்யூஸ்ட் யாருன்னு பார்க்குறேன், ஒரு 4 பேர் 4-5 பேர் நிற்கிறாங்க அக்யூஸ்டு. பார்த்தா கொளத்தூர் மணி நிற்கிறான், அப்படி கை கட்டிட்டு நிற்கிறான். நான் அப்படி அவனை பார்த்த உடனே அப்படிங்கிறான், என்ன என்ன அதான் நான் தொட்டு பார்த்தேன், அன்றைக்கி துப்பாக்கி எடுத்து போகலன்னா ஒரு வேளை கோவப்பட்டு ஏதாவது பண்ணாலும் பண்ணியிருக்கலாம். ஒன்று அரை குறையாக சாட்சி சொல்லி முடிச்சுட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் இன்னொன்று சின்ன சின்ன விஷயங்கள் இந்த மாதிரி தப்பு தப்பு. அதே மாதிரி ஒரு ஆங்கிலேயன் லேடி வருது அங்கே கொடுங்கையூர்லேருந்து, அங்கே தானே இருந்தானுங்க அவனுங்க, அங்கேருந்து வருது. இந்த மாதிரி இவனை பார்த்தேன், மாடியில் 100 ரூபா நோட்டெலாம் பறக்க விட்டுட்டு இருந்தாங்க, ஒரு ஆளை பார்த்தேன் சிவராசன் மாதிரி தெரியுதுன்னு சொல்லி ஒரு அம்மா சொல்லுது, ஒரு ஆங்கிலேயன் லேடி. அவங்க வந்து அவங்கக்கிட்ட மென்டல் மாதிரி தெரியுது இது அப்படின்னு சொல்லிட்டு, போய் சொல்ல காசு கொடுத்து அனுப்பியா. அன்றைக்கி போயிருந்தாங்கன்னா சிவராசனை அங்கே பிடிச்சிருக்கலாம். சிவராசனை உயிரோடு பிடிக்கணுங்கிற எண்ணம் இவங்களுக்கு எப்பவுமே இல்லை. அந்த அம்மா வந்து சொன்னோன்னே அவனை பிடிச்சிருக்கு. நாங்கள் வேணா ரெய்டு பண்ணி அங்கே செத்துருப்பாங்க. அப்படி சொல்லாமல் 3 நாள் கழித்து அங்கே போயிருக்காங்க. போனோடனே அந்த அம்மா காரி துப்பி இருக்கு, அவன் காலி பண்ணிட்டு போயிட்டாங்க, வேறு பக்கம் போயிட்டாங்க. இப்படி சின்ன சின்ன இன்சிடென்ட்லாம் நடக்குதுலாம் என் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுவாங்க, என்னடா ஒன்றுமே சரியாக நடக்கலாங்க அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் நானும் இந்த கொளத்தூர் மணி மேட்டர்லாம் பார்த்த உடனே ரைட் இனிமேல் சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லி அப்போ வந்து சிவராசனை ரவுண்ட் அப் பண்ணியிருந்தாங்க. எங்கே அதுக்கடையில் இன்னொரு விஷயத்தை சொல்லிடுறேன். சரி அது விடுங்க. சிவராசனை ரவுண்ட் அப் பண்ணிடுறாங்க. ரவுண்ட் அப் பண்ணால் அவங்க என்ன பண்ணணும், சரி விடுதலை புலிகள் உடனே குப்பி அடிச்சு செத்துருவான். போலீஸை வந்து போனீங்கன்னா உடனே போலீஸை பார்த்தோன்னா டக்கு டக்குன்னு செத்துருவான். நீங்கள் படிச்சிருக்கலாம். கோணண்ட குண்டையில் தான் இவங்களை ரவுண்ட் அப் பண்ணுறாங்க. வேறு ஊர் இடத்துலலாம் போய் பார்த்தோன்னே அவன் பாட்டு குப்பி அடிச்சு செத்துருவானுங்க, எந்த வெயிட்டே பண்ண மாட்டாங்க. அதுக்கப்புறம் ஆனால் அவனை பிடிக்கல. அன்றைக்கி என்னமோ எப்படியோ தெரியல, நான் அந்த டீம் போகாமல் விட்டேன். அப்போ நைட்டு என் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபோன் பண்ணி, என்னடா மச்சி சும்மா வேடிக்கை பார்த்துட்டு இருக்கானுங்க அப்படின்னு. ஒரு கமாண்டோ ரவின்னு ஒருத்தர் இருந்தார். அப்போ அவர் தான் என்எஸ்சி கமாண்டோ. அவர் அழுதுருக்காரு, நாங்கள் இதுக்காக தாங்க ட்ரைனிங் எடுத்திருக்கோம், கனடாவில் போய் ட்ரைனிங் எடுத்திருக்கோம், ஆஸ்திரேலியா போய் எங்களை ஒர்க் பண்ண விடுங்க, நாங்கள் போய் ரெடி பண்ணுறோம், பிடிக்கணும் அப்படின்ட்டு. இல்லை அவர் கார்த்திகேயன் வரணும், அவர் வரணும், இவர் வரணும்னு சொல்லி டிலே பண்ணி 36 மணி நேரம் அதுக்கடையில் அவனும் துப்பாக்கியால் சுட்டுருக்கான். சுட்டதில் 2-3 பேர் காயம் ஏற்பட்டிருக்கு. அப்புறமா மறுநாள் காலையில் ஒரு 36 மணி மறுநாள் விடிய காலையில் 5 மணிக்கு ரெடி பண்ண போகிறாங்க. உள்ளே எல்லாம் செத்து கிடந்துருக்காங்க. அப்போது சிவராசனை உயிரோடு பிடிக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் அது காரணம். பிடிச்சா உண்மையை நிறையா சொல்லிடுவான் அப்படின்ட்டு. ஏன்னா அவன் இந்த ரங்கநாத்துக்கிட்டலாம் நிறையா சொல்லியிருக்கான், மார்கரெட் ஆல்வா, கார்த்திகேயன் அதுங்கிற விஷயத்தெல்லாம் சொல்லியிருக்காங்க. அதனால் உயிரோட அது இல்லாமல் டிரான்ஸ்கிரிப்ட், ஒயர்லெஸ் டிரான்ஸ்கிரிப்ட் எங்களுக்கு போட்டு காட்டினாங்க. அவர் சிவராசன் வந்து பிரபாகரன் கூட பேசுகிறதுல அதில் என்ன சொல்கிறான்னா, நான் பிடிபட்டாலும் அண்ணனை காட்டி கொடுக்க மாட்டேன் அப்படின்ற அளவுக்கு அவன் தற்கொலை பண்ணிக்கிறேன்னு முடிவில் இல்லை, அவன் காட்டி கொடுக்க மாட்டேன்னு சொல்கிறான் அவன். அப்புறம் ட்ரை பண்ணால் உயிரோட பிடிச்சிருக்கலாம் ஒரு வேளை, ஆனால் பண்ணாமல் சாக விட்டாங்க. அப்போ நாங்கள் என்ன பண்ணோம், ஒரு 3 இன்ஸ்பெக்டர் நாங்கள் என்ன முடிவு பண்ணோம், எப்படியும் விடுதலை புலி சாக போகிறான், இனிமேல் நம்ம எவனாவது விடுதலை புலி சிக்கினான்னா அவன் சாகக்கூடாது, நம்ம சுட்டு கொல்லணும் அப்படின்னா. அப்புறம் இந்த விடுதலை புலி சாந்தன், குண்டு சாந்தன் இந்த இடத்துல இருக்கிறாங்கிற தகவல் கிடைக்குது எங்களுக்கு. அது தகவல் கொடுத்தது கொளத்தூர் மணி. ஒரு பையன் வருவான், அவனை ஃபாலோ பண்ணி போனால் அவனை பிடிச்சிடலாம். அப்போ பெங்களூரில் இருந்தான் அவன், பெங்களூர் போலீஸ் கஸ்டடியில் இருந்தான், சிபிஐ கஸ்டடியில். அப்புறம் நாங்கள் அந்த வீட்டை போய் ரெடி பண்ணிட்டோம். வீட்டுக்கு போகிறோம். அப்புறம் தெரிஞ்ச ஆளை ஒரு ஆளை விட்டு கதவை தட்டுச்சுன்னா திறந்தான் அவன். அவன் தான் திறந்தான். திறந்தவொடனே அவர் டிஐஜி வந்து அவன் கொஞ்சம் கண்ணில் படுற மாதிரி நின்றுட்டார். நான் கதவுக்கு பக்கத்தில் நான் நிற்கிறேன், இங்கே நிற்கிறேன், அப்படி நான் கதவுன்னா இங்கே நிற்கிறேன். நான் அந்த டிஐஜியை பார்த்தோம் டக்குன்னு கதவை சாத்திட்டேன். சாத்திட்டோன்னா நான் போய் கதவை முட்டி பார்க்குறேன்.
கதவை திறக்க முடியல. அவன் கொஞ்சம் எஃப்டி ஃபிகர் அவன். ஒன்றா சைடில் போனான். சைடில் ஜன்னல் இருந்தது. ஜன்னலில் அவன் கை தூக்குறான், அப்படி இடத்து கையை தூக்குறான். நான் ரிவால்வர் எடுத்து சுட்டான். ஒன்றா DIG Raju, Mohanraj don't shoot, நான் தான் சொல்கிறேன் தெரியும் அவருக்கு. அப்புறம் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் 2 பேரும் ஆளுக்கு 3 3 குண்டு சுட்டாங்க. சுட்டோன்னு ஒரு பொம்பளை நியூடாக புடவை பாவடையெல்லாம் தூக்கி வச்சுக்கிட்டு சுடாதுங்க சுடாங்கன்ட்டு ஓடி வராவான். அப்போ கீழே விழுந்து கிடந்தா அப்போ நான் உள்ளே போய் அவனை ஏற்றி ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு அனுப்பிச்சு என்னையும் என் ஃப்ரெண்டையும் அங்கே விட்டுட்டு போயிட்டாங்க. எங்கள் ஒரு முரளின்னு ஒரு இன்ஸ்பெக்டரையும் அங்கே எங்களை அந்த ஸ்பாட்டில் விட்டுட்டு போயிட்டாங்க. அவர் 11:30 மணிக்கு அந்த டீம் போஸ்ட்மார்ட்டம்லாம் முடிச்சுட்டு அப்போ லேசாக மழை பெஞ்சிது. என் ஃப்ரெண்ட்ஸ் வந்து, மச்சி உங்கள்கிட்ட தான் அவன் நெஞ்சில் இருந்தது அப்படின்னு தூக்கி தூக்கி வச்சு கொண்டாங்க. உனக்கு தான் பிரசிடென்ட் மெடலு, உனக்கு தான் மெரிட்டோரியஸ் மெடல் வரப்போகுது அப்படி இப்படின்னாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அப்புறம் எனக்கு வாழ்க்கை வெறுத்து போய் நான் வேறு டீம்லேருந்து வெளியே விட்டு வேலையை வந்துட்டேன். சரியாக விசாரிக்கல. அப்புறமா அதுக்கப்புறமா வந்து விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா, ஒரு நாள் நான் கேஸ் போட்டேன் 99ல். அதை சொல்கிறேன், கண்டிப்பாக நீங்கள் பதிவு பண்ணணும். அதை 1997ல் வேலையை விட்டுட்டேன். இப்போ நீங்கள் அந்த இது பார்த்தீங்கல்ல, பேனரை பார்த்தீங்கல்ல, அது வந்து 97 டிசம்பரில் நான் பேட்டி கொடுக்குறேன். அப்படி அந்த கேஸ் ஜட்ஜ்மெண்ட் வந்து 98ல் வருது, 98 ஜனவரியில் வருது. அதுக்கு முன்னாடி நான் பேட்டி கொடுத்தேன்னா என்னை தடை சட்டத்தில் கைது பண்ணணும், கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் அப்படின்ட்டு. நான் பேட்டி கொடுக்குறேன். பயங்கர பரபரப்பாக வால் போஸ்டர்லாம் போட்டு வருது. என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஏன்டா அப்படி பண்ணிட்டான் அவன் அப்படின்னு சொல்லி அவங்களாம் அப்போ டீமில் சிபிஐயில் இருக்காங்க. அவங்க சிபிஐ வெளியே எல்லாம் ஸ்டேஷனில் போயிருக்காங்க. ஏன்டா மோடா இப்படி பண்ணிட்டான்னு சொல்லி ரொம்ப டென்ஷன் ஆகுறாங்க. சிபிஐலேருந்து ஒரு டீம் வருது. MDMA ஒன்று பறந்துபட்ட சதியை விசாரிக்கிறதுக்கு ஒரு அமைப்பு வச்சுருந்தாங்க. அங்கேருந்து வராங்க. ஆனால் யாரை who said Mohanraj அப்படி இப்படின்னு. உடனே எங்கள் ஆளுங்க இல்லை இல்லை அந்த ஆட்டெல்லாம் வம்பு வச்சுக்காதுங்க, உங்கள் வேலையை பார்த்துட்டு போங்க அப்படின்ட்டு திரும்பி போயிட்டாங்க அவங்க. என்னை ஒன்றும் பண்ணலை. அப்புறம் 98ல் தீர்ப்பு வருது. தீர்ப்பு வரும்போது கேட்குறாங்க அங்கே கார்த்திகேயன்ட்ட, உங்கள் புலன் சாட்டும் போது அரசியல் தலைவர் இருந்ததா அப்படின்னு. அவர் no there only feeble attempts, I just brushed it aside அப்படின்னு சொல்லியிருக்காரு அவர். யார்? கார்த்திகேயன். அதே அப்புறம் என்னாச்சு, அந்த என்ன ஒரு இந்த வாஜ்பாய் பீரியடில் ஒரு கார்கில் பிரச்சனை வந்தது பார்த்தீங்களா? அப்போ வந்து ஒரு அதிகாரி அங்கே இருந்திருக்காரு. அவருக்கு வந்து மாநில கவர்னர் பதவி கொடுக்குறாங்க அவருக்கு. உடனே இந்திரா கட்சிக்காரங்க என்ன பண்ணுறாங்க, பார்லிமெண்ட்டில் ஒரே கலாட்டா, அந்த கார்கில் ரகசியத்தை மறைக்கிறதுக்காக தான் அந்த ஆளுக்கு நீங்கள் அந்த கவர்னர் பதவியை கொடுத்துட்டீங்க அப்படின்னு சொல்லி கலாட்டா பண்ணுறாங்க. அப்போ நான் ஒரு பேட்டி கொடுத்தேன். இவர் வந்து சிபிஐ டைரக்டர் ஆக்குவேன், அதாவது இவர் வேறு ஏதோ ஹியூமன் ரைட்ஸ் கமிஷனாக போயிருந்தார். இவர் கார்த்திகேயன் ஏதோ ரகசியத்தை மறைக்கிறாருங்கனால தான் இவருக்கு பதவி கொடுத்துக்கிட்டு இருக்கீங்களா, கார்த்திகேயன் மூலம் வெளியே தள்ளுங்கடான்னு சொல்லி ஒரு பேட்டி கொடுத்தேன். அது தினகரன் மாத்திரம் வந்து சின்னதாக வந்தது. வந்தோடனே இவர் அதுக்கப்புறமா கோயம்புத்தூரில் பத்திரிகையாளர்களை பார்க்குறாரு. அந்த வழக்குகளை நான் பட்ட பாடு எனக்கு தான் தெரியும், ஐயோ அவ்வளோ அரசியல் தலையீடு இருந்ததுன்னு சொல்கிறாரு. அதாவது 98ல் இல்லைங்கிறாரு, 99 அரசியல் தலையீடு இருந்ததுங்கிறாரு. நான் ஒன்றும் இந்த இப்போ நிறையா இன்சிடென்ட்லாம் சொன்னேன் பார்த்தீங்களா, குளத்தூர் மணியை பிடிச்சிட்டு விட்டது, அந்த போனது வந்து சின்ன சின்ன மேட்டரெல்லாம் சொல்லி நான் ஒரு ஹைகோர்ட்டில் பெட்டிஷன் போடுறேன். முத்துகிருஷ்ணன் சொல்லி ஒரு அட்வொகேட்டு, காமராஜர் தொண்டர், பயங்கரமான காமராஜர் தொண்டர். அவர் தான் அந்த கேஸை டெவலப் பண்ணி 16642 of 1999 case number. அவர் தான் சாமி சாய்பாபா பக்தர் எல்லாம் சாமி இம்மெல்லாம் கும்பிட்டுட்டு வந்து கேஸுக்கு விசாரணைக்கு வராரு. இவர் எந்திரிச்சு எங்கள் நம்பர் கூப்பிட்டோன்னே எந்திரிச்சு மயிலாடுங்கிறதுக்குள்ளே கேஸை தள்ளுபடி பண்ணிட்டார். கேஜி பாலகிருஷ்ணன் டிஸ்மிஸ் அப்படின்ட்டார். உடனே இவர் மயிலாட் மயிலாட் டக்கு டக்குன்னு தட்டினாங்கன்னா அடுத்த கேஸுக்கு போயிடுவாங்க. ஆனால் தீர்ப்பு உடனே வரல. அப்புறம் நான் அடிக்கடி மென்டல் மாதிரி கோர்ட்டுக்கு தான் அலைவேணாம். அப்புறம் ஒரு 25 நாள் கழித்து சிபிஐ வக்கீல் என்னை பார்த்தேன். என்னங்க அவன் ஜட்மெண்ட் கொடுக்க மாட்டானாமா, அவன் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கான் சார், உள்ளே வந்து கரெக்டாக பண்ணணும்னு சொல்லுங்கள் சார் அப்படின்னு கத்துன உடனே அவர் போய் ஜட்ஜிகிட்ட சொல்லியிருக்காரு. ஆனால் ஜட்ஜி என்ன பண்ணிட்டாரு, எழுதி ஜட்ஜ்மெண்ட் எழுதுறாரு. இவர் வந்து இதெல்லாம் நடந்ததுன்னு சொல்லியிருக்காரு, அது வந்து இவர் அப்போவே ஏன் கேட்காம விட்டார்? 97ல் 98ல் அரசியல் தடை இல்லைன்னு அவர் 99 மாற்றி சொல்கிறாரு. அப்போ தான் பிக்சரே வருது. அது அப்போ தான் கோர்ட்டுக்கு வர முடியும். நான் ஒன்றுமே ஒழுங்காக நடக்கலைன்னு எப்படி வரப்போகுது? அது அப்போ நான் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. அதனால் அந்த ஆஸ்பெக்டை விட்டுட்டு இவர் வந்து சொந்த இதுக்காக பண்ணுறாரு, இதெல்லாம் விசாரிக்க முடியாதுன்னு சொல்லி டிஸ்மிஸ் பண்ணிடுறாரு. அதுக்கப்புறம் யானை ராஜேந்திரன் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அவர் வந்து சுப்ரீம் கோர்ட் கொண்டு போகிறார் இந்த கேஸை. ஏன்னா அவருக்கு ஒரு 7,000 ரூபா பணத்தை கொடுத்து சுப்ரீம் கோர்ட்டில் ஃபைல் பண்ண சொல்கிறேன். பண்ணிட்டு அவர் ஃபைல் பண்ணிட்டு மோட்டா நீங்கள் தாங்க ஹீரோங்க, சூப்பருங்க, உங்கள் பேஜ் தாங்க எங்க அப்படின்னு. அங்கே என்ன பண்ணிட்டாங்க, அதே merit, there is no merit delay அப்படின்னு சொல்லி கேஸ் தள்ளுபடி பண்ணிட்டாங்க சுப்ரீம் கோர்ட்டில். இதெல்லாம் பேப்பரில் வருது. ஆனால் ஒரு ஆளும் என்ன இது வரைக்கும் எந்த தமிழ் ஆர்வலாக இருந்தாலும் சரி, தேசபக்தராக இருந்தாலும் சரி, என்ன சார் பிரச்சனை உங்களுக்கு, ஏன் சார் பத்திரிகையில் பேட்டி கொடுக்குறீங்க, கோர்ட்டுக்கு கேஸ் போகிறீங்க, ஒன்றும் யாரும் என்ன கேட்கல. இதுக்கிடையில மெட்ராஸ் டெல்லியில் என்ன நடந்திருக்குன்னா, ஜூலை மாதம் ராஜீவ்காந்தி செத்தது மே மாதம், ஜூலை மாதமே ராஜேந்தர் ஜெயினுங்கிற ஒரு பத்திரிகைக்காரன் ராஜீவ்காந்தி கொலைக்கு காரணம் யார், சந்திராசாமி தான் அப்படின்னு சொல்லி பேசியிருக்கான். அவன் பத்திரிகையில் எழுதியிருக்கான். ஒன்று டெல்லியில் பரபரப்பாக போகுது சந்திராசாமி சந்திராசாமின்னு சொல்லிட்டு. ஆனால் எங்கே இருக்க எங்களுக்கு இது தெரியாது. இந்த மாதிரி ஒரு விஷயம், நான் சந்திராசாமி ஒருத்தர் இருக்கான், ராஜேந்திர ஜெயினுங்கிற இப்படி ஒருத்தர் சொல்லியிருக்காங்க, அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. அப்புறம் ஜெயின் கமிஷனில் சாட்சி சொல்ல போகிறதுக்கு முன்னாடி அவன் அது முதல் நாள் செத்து போயிடுறான் அந்த ராஜேந்திர ஜெயின். போலீஸ் போய் என்ன பண்ணுறாங்க, அவன் வந்து தற்கொலை ஆக்சிடென்டலாக இறந்துட்டான் அவன், கரண்ட் எலக்ட்ரிக் ஏதோ ஒரு அப்படின்னு சொல்கிறான். போஸ்ட்மார்ட்டம் பண்ணி பார்த்தா கழுத்து அரிச்சு கொண்டு வாங்கன்னு சொல்லி வருது. அதுவும் செய்தி வருது. ஆனால் இவனை தொடரல, யார, இந்த சந்திரசாமியை தொடரல. அப்புறம் அப்படியே போயிட்டு இருக்கும்போது 2014 2013 ரகோத்தம் பண்ணது ஒரு புக்கில் வந்து தன்னை குண்டு சாந்தான் தற்கொலைன்னு எழுதியிருக்காரு. அப்புறம் திருச்சி வேலுசாமி மோகன்ராஜ் நீங்கள் வந்தால் தான் நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன் மோகன்ராஜ், நீங்கள் தயவுசெய்து வரணும் மோகன்ராஜ் கார ஆரம்பிச்சா நான் போய் ரெக்கார்ட் பண்ணேன். 3 மணி நேரம் ரெக்கார்ட் பண்ணான், 3.5 மணி நேரம். அப்போ ரகோத்தமன் என்னை பார்க்குறாரு. என்ன இப்போ அந்த வீடியோலாம் இருக்குது, நீங்கள் பார்த்தீங்கன்னா பார்க்கலாம். அவன் போட்ட வீடியோ 10 லட்சம் பேர் மேலே பார்த்தாங்க. இப்போ வேறு யாரோ எடுத்து அதை போட்டிருக்காங்க, காப்பி ரைட்டான தெரியல, ஒரு 75,000 பேர் பார்த்துருக்காங்க அதை.
அவர் அப்படியே இம்ப்ரெஸ் ஆயிடுறாரு என்னை பார்த்துட்டு. அவங்க நார்மலாக என்ன அப்படி கேமரா வெளியே போய் இப்படி கைத்தட்ட சொல்லுவான். ஒன்று அங்கே கேலரியில் உட்காந்து கை தட்டுவாங்க. நான் பேச ஆரம்பிச்சோன்னா அவங்களா கை தட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. 3:30 மணி ரெக்கார்டு முடிஞ்ச உடனே அவர் ரகோத்தமன் வெளியே வந்தார் 2013 டிசம்பரில். மோகன்ராஜ், நம்மக்கிட்ட இருக்க எவிடன்ஸ் வரைக்கும் விசாரிச்சிருந்தோம்னா வைகோபாலசாமி தான் நம்ம ஒன் அக்யூஸ்டு. 4 வீடியோவில் அவன் தமிழ்நாட்டை வச்சு ராஜீவ்காந்தியை கொல்லுங்க, எப்படி இந்திரா காந்தியை கொன்னோன்னு சீக்கியர்களை தாக்குனாங்களோ அதே மாதிரி தமிழர்களை இந்தியா பூரா தாக்குவாங்க அப்படின்னு நான் தமிழ்நாட்டை அத்துக்கிட்டு வந்துடுறேன், நம்ம அகண்ட தகவல் அமைச்சர்னு சொல்லி பேசின மோகன்ராஜ் 4 வீடியோ சீஸ் பண்ணியிருக்கோம், அதெல்லாம் உங்கள்கிட்ட சொல்லலை மோகன்ராஜ் அப்படின்னாரு. அடப்பாவி, என்ன சார் இப்படி பண்ணீங்க? அப்போ தான் தெரியுது எனக்கு வைகோபாலசாமி மேலே சந்தேகம் உண்டு. அவர் மாதிரி வைகோபாலசாமி விசாரணைக்கு வந்தார், மல்லிகையில் விசாரணைக்கு வந்தார். அவர் வர்றதுக்கு 4 நாளைக்கு முன்னாடி என்ன வெளியூருக்கு போக ட்ரை பண்ணுறாங்க. பெங்களூர் போங்க, அங்கே சேலம் போங்க, அங்கே போங்கன்னு. அப்போ செல்லதுரம் ஒரு இன்ஸ்பெக்டர் என்ன சொன்னார், மோகன்ராஜ் வைகோபாலசாமி விசாரணைக்கு வரப்போகிறாரு, அதனால் உங்களை வெளியூருக்கு அனுப்ப ட்ரை பண்ணுறாங்க, நீங்கள் போகாதாங்க அப்படின்ட்டாரு. சரி, வைகோபாலசாமி விசாரணைக்கு வந்துட்டார். வரும்போது என்ன பண்ணுறாரு, கேட்டு பண்ணுவாங்க, செக் பண்ணுவாங்க. அவர் லிஃப்ட்டை பின்னாடி டிக்கியை திறந்து பார்த்தா கத்தி, கல், பயங்கரமாக ஆயுதங்கள்லாம் வச்சுருக்காரு. இருந்தாலும் செக் பண்ணி உள்ளே விட்டுட்டாங்க. வந்து விசாரிக்கிறாங்க. விசாரிச்சிருந்தா என்ன விட மாட்டேன்ட்டாங்க. என் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு 10 பேர் என்னை அமுக்கி வச்சுட்டாங்க, உள்ளே போகக்கூடாதா அப்படின்ட்டு. ஒரு 3 மணிக்கா ஏ விடுங்கடா அப்படின்னு கத்திட்டு, அது பெரிய ஆளாக இருக்கும், அது உள்ளே போய் வெளியே போயிடலாம். அந்த கதவை திறந்து உள்ளே போகிறேன், இவர் கையை கட்டி நின்றுட்டு இருந்தார். போயிட்டு அன்றைக்கி வந்து யுகாதி திருநாள் வாழ்த்து. அன்றைக்கி யுகாதி. நான் உடனே என் நண்பர்கள் அனைவருக்கும் யுகாதி திருநாள் வாழ்த்துக்கள். என்னடா தமிழன் தெலுங்கு வருஷ பொறுப்பு சொல்கிறேன்னு நினைக்காதுங்க, தமிழெல்லாம் தெலுங்கன் ஆகிட்டேன், தெலுங்கெல்லாம் தமிழன் ஆகிட்டான் அப்படின்னு கத்தி வெளியே போயிட்டேன். அதுக்கப்புறம் அவன் பேசவே மாட்டேன்ட்டான். அவனுக்கு மரியாதையே கிடையாது எனக்கு. ஒரு இந்த இன அழிவுக்கு முக்கியமான காரணம் அவர் தான். இப்போ ஈழத்தில் அழிஞ்சது பார்த்தீங்களா, சரி அதை விடுங்க. அப்புறமா மறுநாள் வந்து அவன் அந்த சிவாஜியின் டிஎஸ்பி வந்தார் 5 மணிக்கு. மோகன்ராஜ் நாளைக்கு காலையில் விசாரணைக்கு வர நீங்கள் வந்துடுங்க, அவர் வந்து விசாரிங்க, நீங்கள் விசாரணைக்கு வந்துடுங்க அப்படின்னாரு. அது இன்ட்ராகேஷன் டீம், நாங்கள் வந்து ட்ராக்கிங் டீம், தேடி போகிற ஆளுங்க. விசாரிக்கிறதுலாம் வேறு டீம் தான் விசாரிக்கும். அப்புறம் ஒன்றா சரி சார் நாளை காலையில் வந்துடுறேன் அப்படின்னு காலையில் வராரு வைகோபாலசாமி. வந்த உடனே நம்ம இவர் கார்த்திகேயன் வந்து போர்ட்டிகோ வாங்க எம்பி வாங்க மாதிரி விட்டு போயிட்டார், விசாரிக்க விடலை. அதே மாதிரி வேதாரண்யம் பக்கத்தில் ஒரு எம்எல்ஏ இருந்தான், அவன் பேர் எனக்கு மறந்து போச்சு இப்போ, ராஜேந்திரன் நினைக்கிறேன். அவனும் விசாரணைக்கு வரான், அவனையும் விசாரிக்க விடலை, எங்ககிட்ட விடலை. அப்படியே இப்படியே பண்ணி பண்ணி பண்ணிட்டார் அந்த கேஸில். அதுக்கப்புறமா ஒரு நாள் 2014 வின் டிவியில் ஒரு நிகழ்ச்சி வந்தது. பொன் கிருஷ்ணமூர்த்தின்னு சொல்லி ஒரு ஆள், காங்கிரஸ்காரர் அவர் வின் டிவியில் பேசிகிட்டு இருக்காரு. அப்போது எனக்கு 2013 தானே இவர் சொல்கிறாரு ரகோத்தமன் வைகோபாலசாமி தான் அம்பர் அக்யூஸ்டுன்னு. அவர் பேசிக்கிட்டே இருக்கும்போது பொன் கிருஷ்ணமூர்த்தி லைவாக போகுது ப்ரோக்ராம், ஐயா வைகோ அப்படின்னாரு. யாருங்க ஐயா கொய்யாங்கிறீங்க, கொலகாண்ட போய் ஐயா கொய்யாங்கிறீங்க அப்படின்னு கத்துனானா. கத்துனோடனே கட் பண்ணிட்டாங்க. அப்புறமா அவர் நிகழ்ச்சி முடிஞ்சு கீழே இறங்கி வந்த உடனே சார் மார்கரெட் ஆல்வா தான் 2 தடவை ஃபோன் பண்ணாங்க மார்கரெட்டுக்கு. மே மாதம் 17ஆம் தேதி 2 தடவை ஃபோன் பண்ணி தலைவர் உங்க தொகுதிக்கு வரணும்னு ஆசைப்படுறாரு, அதனால் மீட்டிங் ஏற்பாடு பண்ணி 2 தடவை ஃபோன் பண்ணாங்க சார். மரகதா வந்து இல்லைங்க வேண்டாங்க, தொகுதி நல்லா தான் இருக்குது, தலைவர் வர வேண்டாம், நானே எப்படி ஜெயிச்சிருவேன், எனக்கு வாழப்பாடிக்கு ஆகாதுங்க, எதுக்கு தேவையில்லாமல் பிரச்சனை உண்டு பண்ணீங்கன்னு 2 அந்த அம்மா மறுத்துது. இருந்தாலும் மார்கரெட் ஆல்வா கண்டிப்பாக வரணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்படின்னோடனே அதனால தான் மீட்டிங் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க மே 20ஆம் தேதி 21ஆம் தேதி.
இது அவர் சொன்னது. அப்புறம் 1-2 நண்பர்கள் இருக்காங்க, அவங்க எனக்கு இந்த புக்கை நான் இந்த ராஜீவ்காந்தி கேஸை விட்டுலான்னு நினைப்பேன். அப்போ எனக்கு மார்கரெட் ஆல்வா புக்கு ஒருத்தர் அனுப்புகிறாரு, கரேஜ் அண்ட் கமிட்மெண்ட்னு ஒரு புக்கு. இந்த மார்கரெட் ஆல்வா தான் எங்களுக்கு மந்திரி. சிபிஐ விசாரிச்சம் பண்ணிங்கன்னா சிபிஐ டிபார்ட்மெண்ட்டு அவங்க தான் மந்திரி. அப்போ அந்த அம்மா டெல்லியில் தானே இருப்பாங்க. சந்திராசாமி சந்திராசாமிங்கிற பேர் அவங்களுக்கு வந்திருக்கும்ல, எங்களுக்கு ஏன் தகவல் சொல்லலாத? தகவல் சொல்லலை. டெல்லியிலேருந்து ஒரு பயிலும் எங்களுக்கு தகவல் சொல்லலை. ஒரு மேல் மட்டத்தில் சொன்னாங்களாங்கிறது தெரியாது, சொல்லலை. அப்புறம் இந்த மார்கரெட் ஆல்வா புக்கை படிக்கும்போது அது என்ன சொல்லுது, மே மாதம் 20ஆம் தேதி தான் தலைவர் தன் கைப்படி எழுதின டூர் ப்ரோக்ராம் என்கிட்ட கொடுத்தாரு, அதை நான் கையில் வச்சுருக்கேன். என்னை வந்து தேவையில்லாமல் வாழப்பாடி ராமமூர்த்தி சுப்பிரமணிய சாமிலாம் என்ன சொல்கிறாங்க, அந்த தலைவர் கைப்படியிலேருந்து வச்சுருக்கேன். ஆனால் எங்கிட்ட பொன் கிருஷ்ணமூர்த்தி சொன்னது 13ஆம் தேதி, சரி 17ஆம் தேதின்னு அவர் சொன்னார். ரகத்துமான ஒரு புக்கில் மே மாதம் 13ஆம் தேதி டூர் ப்ரோக்ராம் கன்ஃபார்ம் ஆகி போச்சுன்னு எழுதுறாரு. கார்த்திகேயன் ஒரு புக்கில் மே மாதம் 17ஆம் தேதி கன்ஃபார்ம் ஆச்சுன்னு சொல்கிறாரு. அப்படின்னா மார்கரெட் ஆல்வா தான். அப்புறம் கார்த்திகேயன் புக்கு அனுப்புகிறாங்க. கார்த்திகேயன் யார் யாரோ படத்தை போடுறாரு, மார்கரெட் ஆல்வா படத்தை போடல. அதில் மார்கரெட் ஆல்வா கார்த்திகேயன் புக்கு எழுதுறா, அவர் கார்த்திகேயன் புக்கை போடல. அவர் மல்லிகைக்கு அந்த அம்மா வந்துருந்தது மார்கரெட் ஆல்வா. அந்த கேஸ் நாங்கள் விசாரித்து சார்ஜ் ஷீட் போட்டோன்னே, ஆமாம் பெரிய கேஸ் விசாரிச்சிட்டீங்க, இவங்ககிட்ட போய் ஃபோட்டோ எடுக்கணும் போகணும்னு சொல்லிட்டு நான் வரமாட்டேன்ட்டேன். என் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு 5 பேர் சேர்ந்து நின்றுட்டு அவர்கிட்ட ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டாங்க. நீங்கள் மல்லிகை ராஜீவ்காந்தி கேஸில் நீ தானே மந்திரி, நீ அந்த ஃபோட்டோவை புக்கில் போடணுமா வேண்டாமா? போடலை. கார்த்திகேயன் அந்த புக்கு போடலை. மார்கரெட் ஆல்வா எங்கள் ஆஃபீஸுக்கு வந்தாங்கிற புக்கு போடலை. அப்புறமா இதெல்லாம் தெரிஞ்ச உடனே நான் பெட்டிஷன் போடுறேன் அமித்ஷாவுக்கு, இந்த மாதிரி மார்கரெட் ஆல்வாவை நீங்கள் விசாரிக்கணும், அந்த அம்மா மிகப்பெரிய பொய் சொல்லியிருக்கு, அந்த மாதிரி தான் மீட்டிங் ஏற்பாடு பண்ண சொன்னது, விசாரிச்சிங்கன்னா தெரிஞ்சிடும் அது சொல்லி அவனா அவர் க்ளோஸ் பண்ணிட்டார். அமித்ஷா விசாரிக்க மாட்டேன்ட்டார். அப்புறம் சுப்ரீம் கோர்ட்டுக்கு எழுதின லெட்ரு, என்கிட்ட காசு கிடையாது சுப்ரீம் கோர்ட்டில் போகிறதுக்கு, அவனை 30,000 பென்ஷன் வாங்குறாலும் என்னால் போக முடியாது. அங்கேயே போட்டால் அவங்க 4 மாதம் கழித்து இல்லை இல்லை நீங்கள் வந்து பொதுநல மனு மாதிரி போடலை, அதனால் இந்த கேஸ் விசாரிக்க முடியாது அப்படின்ட்டாங்க. இதுக்கு இடையில இன்னொரு கேஸை சொல்லிடுறேன். இந்த குமரன் பத்மநாபன் ஒருத்தர் இருந்தார். அதில் தடா கோர்ட்டில் ஒரு கேஸ் போடுறான் 2006 கேஸ் போட்டு இது வரைக்கும் என்ன பண்ணியிருக்காங்க, MDMA form பண்ணிட்டாங்க, இது வரைக்கும் என்ன பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற தகவல் சொல்லுன்னு சொல்லி கேஸ் போடுறான். கேஸ் போட்டவுடனே நான் கொஞ்சம் வேகமாக பேசுகிறேன். செஷன் ஜட்ஜி செல்வகுமார்னு நினைக்கிறேன் பேர், அவர் கேட்டுக்கிட்டு இருக்காரு. திடீர்னு சிபிஐலேருந்து ஒருத்தர் எந்திரிச்சு, இவர் நாங்கள் அப்பயே அரெஸ்ட் பண்ணியிருக்கணும், நாங்கள் அவர் அதாவது இந்த 97 பேட்டி கொடுத்தோம் பார்த்தியா, அப்பயே அரெஸ்ட் பண்ணியிருக்கோம், நாங்கள் சும்மா விட்டுட்டோம் அவரை, அதான் இந்த குதி குதிக்கிறார் அப்படின்னு. உடனே ஸ்டாப் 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 அப்படின்னு சொல்லி ஜட்ஜி நிறுத்திட்டு என்ன உள்ள ரூம் உள்ள கூப்பிட்டாரு. ரூம் உள்ள என்ன நடந்தது மோகன்ராஜினார்? சார் நடந்ததெல்லாம் சொன்னேன்னா. அப்படியா, சரி தடா கோர்ட்டு வந்து நான் வெளியே சொல்ல முடியாது, I cannot entertain you அப்படின்னு சொல்லி அவர் தள்ளுபடி பண்ணிட்டார். வழக்கை தள்ளுபடி பண்ணிட்டார். தள்ளுபடி பண்ணிவிட்டு ஆனால் அதில் எழுதுறாரு, I salute him commendable laudable, இந்த ஒரு முக்கியமான விஷயத்தில் விடாமல் போராடி கொண்டிருக்கும் இந்த தேசபக்தரை I salute laudable and commendable அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கார். ஜட்மெண்ட் இருக்கு என்கிட்ட. அதுக்கப்புறமா வந்து சுப்பிரமணிய சாமி கார்த்திகேயன் வந்து புக்கில் வெளியிடுறாரு. சென்னை சிட்டி சென்டருக்கு பார்த்தீங்களா, அங்கே வந்து புக்கு வெளியிடுறாரு. வெளியிடும்போது நான் போகிறேன். ஜட்ஜி கற்பக நான் வந்து வெளியிட போகிறாரு. நான் அங்கே போகிறேன். போய் நான் போன உடனே என் ஃப்ரெண்ட்ஸ், டேய் என்ன தகராறு பண்ண வந்துட்டாடா அப்படின்னாங்க. ஆமாம், என்ன விஷயத்துக்கு நீ வாட்ட புக்கு ரிலீஸ் பண்ணுவீங்க அப்படி கார்த்திகேயன் புக் எழுதிருக்காரு பார்த்தீங்களா, அதில் என் பேர் போடலை. டீம் ஆஃப் ஆஃபீஸர்ஸ் இருக்கும்ல, இன்ஸ்பெக்டர்ஸ் 32 பேர் 42 பேர் போட்டிருக்கா, என் பேர் ஏ மோகன்ராஜுங்கிற பேர் போடல. ஏற்கனவே 99 கேஸ் போட்ட கடுப்பில் இருக்கான் போல இருக்கு, அந்த பேர் போடலை அவர். அதுக்கப்புறமா நான் உடனே கற்பக விநாயகன் வந்தார். வந்தோன்னே, ஐயா நீதியரசர் அவர்களே, இந்த வழக்கு இன்னும் முடிவடையலைன்னு சொல்லி சிபிஐ எனக்கு தாடா கோர்ட்டில் சொல்லியிருக்காங்க, முடிவடையாததுக்கு புக் எழுதிட்டார் இவர். அவருக்கு புக்கில் என் பேரை கூட எழுதலை, நீங்களும் தாடா கோர்ட்டில் நீங்களும் ஜெயிலுக்கு போயிருவீங்க, அதனால் இந்த புத்தகத்தை ரிலீஸ் பண்ணாதுங்க அப்படின்னு சொல்லி நான் கத்துறேன். கத்துறவொடனே பிளாக் கேட்ஸ் வந்தாங்க. போதும் போதுங்க நீங்கள் சொன்ன வெளியே கூட்டு வந்துட்டாங்க. கொண்ட பத்திரிகைக்காரங்களாம் என்ன ஃபோட்டோ எடுக்கிறாங்க, வீடியோ எடுக்கிறாங்க, என்ன சார் என்ன சார் பிரச்சனை, எல்லாருக்கும் நான் காப்பி கொடுக்குறேன் எல்லாருக்கும். ஒரு பத்திரிகையில் செய்தி வரல, வரவே இல்லை. அதுக்கப்புறம் என்னாச்சு, ஆனந்த உடனே ஜூனியர் ஆனந்த உடனே இல்லை, ஒரு பார்ட்டி எந்திரிச்சாரு, திடீர்னு கத்துனாரு. அவர் யாரு பக்கத்தில் பார்ட்டி எஸ்கேப் ஆகிட்டார் அப்படின்னு சொல்லி பத்திரிகையில் போகிறேன் நான். ஆனால் அந்த நிகழ்ச்சியை ரெக்கார்ட் பண்ணிட்டான். இது நான் கத்தி கலடா போட்டதை ரெக்கார்ட் பண்ணிட்டான். அப்போ நான் தான்டா சொல்லி வாடா என்னை பேட்டிடுறான்னு சொல்லி ஆனந்த உடனே சொன்னேன். அவன் வரல.